தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது என்பதை அற்புத பலன்கள்ல முதல் பலனாக சனி பகவான் நான்காம் வீட்டிற்கு வருகிறார். நான்காம் இடம் என்பது என்னன்னா சுகஸ்தானம். நான்காம் இடம் என்பது வீடு, மாடு, மனை. நான்காம் வீடு என்பது என்ன அப்படின்னா கேந்திர பலம். நான்காம் இடத்து சனி எது தர்றாருன்னா 4, 5, 6. நான்கில் இருக்கிற சனி பகவான் தனுசு ராசிக்காரர்களுக்கு 10ஐ பார்க்கிறார். 10ங்கிறது என்ன? பெரும்புகழ். நான் என்னையுமே சொன்னேன், இந்த சனி பெயர்ச்சியில ஒரு பெரிய விஷயமே என்னன்னா மீனராசிக்காரர்களுக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கும் ஒரு அற்புதமான பாயிண்ட் என்னன்னா, அடுத்தாக தனுர் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இருக்கின்ற பெரிய விஷயமே என்னன்னா ஏழாம் இடத்து குரு. குரு ஏழிலே வரும் பொழுது என்ன பலன்கள் ஏற்படுகிறது? உலகெங்கிலும் இருக்கும் ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது என்பதை பார்க்க போகிறோம். ஒரு விஷயம் நண்பர்களே, இந்த தமிழ் புத்தாண்டு என்பது விசுவாவசு என்பது இந்த புத்தாண்டு பிறக்கின்ற மூன்று விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். என்ன ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. சனி என்ன செய்கிறார்? உங்களுக்கு பல அற்புத பலன்களை சனி தருகிறார். அது என்ன அற்புத பலன்? அற்புத பலன்கள்ல முதல் பலனாக சனி பகவான் நான்காம் வீட்டிற்கு வருகிறார். நான்காம் இடம் என்பது என்னன்னா சுகஸ்தானம். நான்காம் இடம் என்பது வீடு, மாடு, மனை. நான்காம் வீடு என்பது என்ன அப்படின்னா கேந்திர பலம். நான்காம் இடத்து சனி எது தர்றாருன்னா 4, 5, 6 பார்க்கிறார். ஆறாம் இடம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வறுமை, வியாதி, கடன், கஷ்டம் எல்லாம் தீர்ற இடம் ஆறாம் இடம். அதை சனி பகவான் பார்க்கிறார். நான்காம் இடத்துல வரக்கூடிய சனி பகவான் உயர்கல்வி, உயர் பதவி, ப்ரமோஷன் போன்றவற்றை தருகிறார். சார், என்னைக்குமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, என்னைக்குமே ப்ரமோஷன் வாங்குறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். ப்ரமோஷன் எல்லாருக்கும் கிடைச்சிடாது. அது ஒரு அனுகிரகம், அது ஒரு பிராப்தம். சில பேர் ரொம்ப வருஷமா இருப்பாங்க, அவங்கள ஒரு இன்ட்ரோடக்ஷனுக்காகவே வச்சிருப்பாங்க கம்பெனியில். இவர் யார் தெரியுமா? இவர் தான் நம்ம கம்பெனியில் 12 வருஷமா இருக்காரு. 12 வருஷமா இருக்கேன், ரைட்டரா? ப்ரமோஷன் கொடுத்தீங்களா? நேற்று வந்து சின்ன பையலுக்கெல்லாம் ப்ரமோஷன் கொடுக்குறீங்க, எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறீங்க. நான் பார்க்குறேன் இந்த உலகத்தில் நிறைய பேர், இந்த மீடியா உலகத்தில் பார்க்குறேன். ஒரு 2 மாதம் முன்னாடி நான் அங்கே பார்த்தேன் சார், அங்கே நான் அசிஸ்டன்ட் மேனேஜராக இருந்தேன். ஓ, இங்கே நான் டெப்டி மேனேஜர் ஆகிட்டேன். ஓஹோ, 3 மாசத்துல பதவி உயர்வு, 6 மாசத்துல சீனியர் மேனேஜர் வரைக்கும் போயிடுறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ப்ரமோஷனுங்கிறது எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரே ஃபீல்டில் இருப்பாங்க, ரொம்ப வருடங்களாக இருப்பாங்க. இப்போ எங்கள் அப்பா காலத்தில் 35 வருஷமாக ஒரே கம்பெனியில் இருந்தார். நான் 20 வருஷமாக ஒரே கம்பெனியில் இருந்தேன். இந்த மாதிரிலாம் சொல்லலாம். சில அப்போல்லாம் லாங் டேர்மாக இருக்கிறது ஒரு பெருமையாக இருந்தது. விசுவாசம் தான் பெரிய விஷயம். உயிரே போனாலும் நான் அந்த கம்பெனி விட்டு போக மாட்டேன் அப்படிங்கிறது தான் பெரிய பெருமை. இன்றைக்கி அப்படி கிடையாது. எம்ப்ளாயர் யாராக வேணா இருந்துட்டு போ, எனக்கு எங்கே பெனிஃபிட்டோ அங்கே போயிட்டே இருப்பேன். ஃபாரின் மாதிரி ஆகிட்டோம் நம்ம. அப்போ நான்காம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான் உயர்கல்வி, உயர் பதவி, கௌரவம், மரியாதை, மதிப்பு அத்தனை தராரு. நான்கில் இருக்கக்கூடிய சனி 4, 5, 6 வறுமை, வியாதி, கடன், கஷ்டத்தை பார்த்துறார். நான்கில் இருக்கிற சனி பகவான் தனுசு ராசிக்காரர்களுக்கு 10ஐ பார்க்கிறார். 10ங்கிறது என்ன? பெரும்புகழ்.
நான் என்னையுமே சொன்னேன், இந்த சனி பெயர்ச்சியில் ஒரு பெரிய விஷயமே என்னன்னா, மீனராசிக்காரர்களுக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கும் ஒரு அற்புதமான பாயிண்ட் என்னன்னா, இவர்களுக்கெல்லாம் இந்த சனி பகவான் 10ஓடு சம்பந்தப்படுகிறார். 10 சனி பார்த்துட்டா பெரும்புகழ் உண்டாகும், அரசியலில் வலிமை உண்டாகும். 10ஆம் இடத்தோட சனி சம்பந்தப்படும் பொழுது உலகளாவிய பிராண்ட் அவருங்க, பிராண்டு. அடுத்து சனி 10ஆம் பார்வையாக ஒன்றை பார்க்க, உடம்பு பார்க்கிறார். ஒன்றுங்கிறது உடல்நிலையை சனி பகவான் பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, உடல்நிலையில் ஏற்றங்கள் மாற்றங்கள். ரொம்ப பேர் உடம்பு சரியில்லை சார், தீய பழக்கங்கள் தவறான பழக்கங்கள் கடுமையாக இருக்கிறது, அது எல்லாத்தையும் மாற்றி ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளுக்கு வழிவகுப்பார். அடுத்தாக தனுர் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இருக்கின்ற பெரிய விஷயமே என்னன்னா, 7ஆம் இடத்து குரு. குரு 7லே வரும் பொழுது என்ன பலன்கள் ஏற்படுகிறது? 7ஆம் இடத்து குரு மிகப்பெரிய யோகங்களை, சக்கரவர்த்தி யோகங்களை தருகிறார். என்ன யோகம்? ஒன்று, 4 கூடியவர் 7ஆம் இடமாகப்பட்ட கேந்திர பலத்தை பெறும்போது கல்யாணம் பண்ணி வைக்கிறார், ஃபாரின் போற யோகங்களை தருகிறார். ஒரே தூக்கா தூக்கி மேலே வச்சிட்டார். 7ங்கிறது என்ன? வெளிநாட்டு பயணம். 7ஆம் இடத்து குரு 5ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்கிறார். 7ஆம் பார்வையாக உடம்பை பார்க்கிறார். 9ஆம் பார்வையாக 3ஆம் இடத்து ராகுவை பார்க்கிறார். அர்த்தகாரியம் மகாவீரம், ராகு பத்தி சொல்றோம். 3ஆம் இடத்து ராகு குரு பார்வையால் மிக பிரபலமாகிறார், பிரபலப்படுத்துகிறார். 3ஆம் இடம் என்பது முயற்சி என்பது விரிவடைகிறது. அப்போ இந்த குரு தரும் நற்பலன்கள் என்ன, குருவுக்கு என்ன ஒரு வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த குருவினால் கிடைக்கக்கூடிய வேல்யூ 7னா என்னன்னா கேந்திர பலம். கேந்திர பலத்தில் குரு பகவான் இருக்கும் பொழுது ரொம்ப பவர்ஃபுல் ஆகிறார். எந்த கிரகமுமே 1 4 7 10 இருந்தால் பவர்ஃபுல் ஆயிடுவாங்க. அப்ப நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க தனுசு ராசிக்காரங்களுக்கு 3ஆம் வீட்டிலே வரக்கூடிய ராகு பகவான் நிறைய தடைகளை தருவார். ஒன்றும் தரமாட்டார். 3ஆம் வீட்டில் வரக்கூடிய ராகு பகவான் முயற்சிகளில் வெற்றியை தருவார். முயற்சிகளில் வெற்றி, நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அதில் வெற்றியை தரக்கூடியவர் ராகு. ராகுவை நம்ம என்னன்னு சொல்றோம்னா அசுர தயாநிதின்னு சொல்றோம். அசுர தயாநிதி. இந்த அசுர தயாநிதி ராகு என்ன தருகிறார்னா, 3ஆம் இடத்துல வரும் பொழுது மிகப்பெரிய யோகங்களையும் நிர்மாணிக்க முடியாத அளவு முயற்சிகளையும் தருகிறார். அந்த முயற்சி என்னைக்குமே ஒன்று சொல்லுவாங்க, முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார். முயற்சிங்கிற இடத்துல ராகு பகவான் வரும் பொழுது பெரும் முயற்சியை தருகிறார். 3இல் இருக்கக்கூடிய ராகுவை போல 9ஆம் இடத்து கேது, பாக்ய கேதுன்னு பேரு. கேது பகவான் 9ஆம் இடத்தில் இருப்பதை போல ஒரு சிறப்பான விஷயம் எதுவுமே இல்லை. இந்த தமிழ் புத்தாண்டிலே 9 குடையவன் 5ஆம் வீட்டில் யோகாதிபதி செவ்வாய் வீட்டிலே உச்சம் பெறுகிறான்.
9 கூடையன் உச்சம் பெறும் பொழுது, என்றைக்குமே நான் சொல்லுவேன், 5 கூடையன் 9ஓட, 9 கூடையன் 2ஓட, 2 கூடையன் 7ஓட, இப்படிலாம் கனெக்ட் ஆனால் அவங்களுக்கு என்ன கோபுர கலச யோகம். கோபுரத்தின் மீது இருக்கும் கலசத்தை போல நீங்கள் மிகவும் அற்புதமாக மிளிர்வீர்கள், உலகம் ஃபுல்லாக தெரிவீர்கள். இந்த 9 கூடையவன் 5ஆம் வீட்டில் உச்சம் பெறும் பொழுது வரக்கூடிய நற்பலன். அடுத்ததாக உங்களுக்கு என்ன ஏற்படுகிறது? 5ஆம் வீட்டிலே 9 கூடையவன் உச்சம் பெறுகிறான். செவ்வாய் பகவான், நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ஒரு விஷயமே அதுதான். இந்த புத்தாண்டுல 8ஆம் வீட்டுல செவ்வாய். நீங்க பாட்டுக்கு ஓரமா இருந்துட்டு இருக்கீங்க. அண்ணே வணக்கண்ணே, எங்க நினைக்கிறீங்க? வாங்கண்ணே, உங்களை கொண்டு போய் டிராப் பண்றேன். என்னது டிராப் பண்றியா? கொண்டு போய் ஏதோ ஒரு வண்டி மேலே கொண்டு போய் விட்டு, ஏன்டா என்ன கொண்டு போய் விட்ட? இல்லை நான் வெயிட் வச்சு வண்டி ஓட்டினதே இல்லை, அதான் உங்களை வச்சு ஓட்டி பழகினேன். ஓட்டி பழகினியா? 8ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் வரும்போது சும்மா இருக்கிற என் மேலே ஏன்டா கொண்டு வந்து விட்டீங்க? சும்மா நின்றுட்டு இருப்பீங்க, உங்க மேலே வண்டி கொண்டு வந்துட்டுருவாங்க. பிரச்சனை எப்படி வருதுன்னே உங்களுக்கு தெரியாது. செவ்வாய் 8இல் இருக்கும்போது ஆக்சிடென்டல் பீரியட்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். 5 கூடிய 8இல் மறைகிறான்னு ஒரு பொருள் உண்டு. குழந்தைகள் வளர்ப்பில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பிள்ளைகள் வளர்ப்பில் குழந்தைகளை பத்திரமா பார்த்துக்கணும். குழந்தைகளுடைய எதிர்காலத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அவர்களுக்கு வந்து எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு குழந்தைங்க சொல்லித் தரணும். இன்னைக்கு நாளில் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம விட குழந்தைகளுக்கு நிறைய தெரியுது. அவர்களுக்கு தெரியாத ரீல்ஸ் இல்லை, ஷார்ட்ஸ் இல்லை. ஸோ இந்த சோஷியல் மீடியா, இந்த மாதிரியான அடிக்ஷன், இதெல்லாம் 5 கூடிய 8இல் படிப்பில் டிஸ்ட்ராக்ஷன் குறையும். பிள்ளைகளால் கெட்ட பெயர், என்ன உங்கள் குழந்தை படிக்கவே மாட்டேங்குது, ஸ்கூலில் மற்ற குழந்தைங்களையும் படிக்க விட மாட்டேங்குது. ஸோ தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரும்புகழ் வரப்போகிறது. கல்யாணமாக போகுது, ஃபாரின் போக போறீங்க, எல்லாம் நடக்கும். 2 விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். பிள்ளைகளோட உடல்நிலை, ரெண்டாவது ஆக்சிடென்டல் வண்டி வாகன விபத்துகள். ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை புக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.